மன் ரப்புக்க, உங்களோட ரப் யார்? உடனே முஸ்லிம் மூமின் பயப்படுவாரா? உடனே சொல்லுவார், ரப்பி அல்லாஹ், ரப்பி அல்லாஹ். என் ரப்பி யாரு? அல்லாஹ்ன்றோம். ஏன் அல்லாஹ் தானே தொழுது, அல்லாஹ்க்கு தான் நோன்பு பிடிச்சோம்னாங்க. நாங்க பயப்பட தேவை, முஸ்லீம்கள் பயப்பட தேவை. எங்களுக்கு சந்தோஷம் அங்கதான் இருக்குது இன்ஷா அல்லாஹ். இது முதலாவது கேள்வி. இரண்டாவது கேள்வி கேட்பார், மா தீனுக, உங்களோட மார்க்கம் எது? இவர் சொல்லுவார் பதில் உடனே என்ன சொல்லுவார்? தீனியல் இஸ்லாம், என்னுடைய தீன் இஸ்லாம். என்ன இஸ்லாம் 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 முஸ்லிம் முஸ்லிம் என்று தெரிஞ்சுதான் எல்லாருக்கும் பதில். மூன்றாவது கேள்வி கேட்பார், மன் நபியுக, அல்லது மாஹாதர் ரஜுல் அல்லதி புஇஸ ஃபீக்கும், உங்களுக்கு ஒரு ஆள் அனுப்பப்பட்டாரே நபி ஒரு ஆள், அவர் யார்? உங்களுக்கு ஒரு நபி ஒன்று அனுப்பப்பட்டாரே, அவர் யார்? உடனே சொல் ரசூலுல்லாஹ், எங்களோட தூதர் அப்படின்னு சந்தோஷமா சொல்லுவார். மூணாவது கேள்வி. நாலாவது கேள்வி கேட்பாங்க, முக்கியமான கேள்வி, வமா இல்முக்க, உனக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்? உங்களுக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்? உங்களோட ரப்பு அல்லாஹ் உங்களோட மார்க்கம் இஸ்லாம் என்று, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? அவர் உடனே சொல்லுவார் என்ன தெரியுமா? கரஅது கிதாபல்லாஹி ஃபஆமன்து பிஹி வஸத்தக்த். நான் குர்ஆன் ஓதின உலகத்துல ஓதி அதை உண்மைப்படுத்தி நம்பினேன், அதால எனக்கு தெரியும். வேறொரு பதில் சொல்லல உங்களுக்கு. அந்த மௌலவி பயான் பண்றதை கேட்டேன் நான் இல்ல, நான் குர்ஆன் ஓதினேன், அதை நம்பினேன், அதை உண்மைப்படுத்தினேன். எத்தனை கேள்வி கேட்டுட்டாங்க?